கையில் குட்டியம்மா காட்டுங்க பார்க்கலாம். ம், அக்கா எங்கே காணோம்? ஆ, எங்கே போயிடுச்சு? ஆ, எங்கம்மா? மேலே ஒன்று விட்டுட்டு போயிடுச்சா? ம், ஏன் ஒன்று விட்டுட்டு போச்சு? சும்மாவா? உன் சட்டையில் எங்கே பூ எங்கே இருக்கு? காமிங்க. ம், அது என்னது? என்னது அது? ம், என்ன லாலிபப் சாப்பிடலையா நீ? ஆ, பூச்சிப்பல்லு வராதா உனக்கு? ஆ, பாட்டை போகணுமா? போங்க. ம், சரி, ஒரு பாட்டு பாடு பார்க்கலாம் பாப்பா. ஆ, பாட்டு பாடு பார்க்கலாம். பாட்டு பாடுங்க. சரி, உன் கண்ணு எங்கே இருக்கு? தொட்டு காமி பார்க்கலாம். கண்ணு எங்கே பாப்பா? கண்ணு. ஆ.